அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வம் எங்கே இருக்கிறார் என்ற கேள்விக்கு பலவிதமான பதில்கள் கிடைக்கும். சிலர் வானத்தில் எங்கோ இருக்கிறார் என்றும், சிலர் கோவில்களில் இருக்கிறார் என்றும், இன்னும் சிலர் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்றும் கூறுவார்கள். தெய்வம் நம்மை படைத்தவர் என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். படைத்த தெய்வம் நம்மோடு இருக்கிறார் என்று அநேகர் நினைப்பதில்லை. ஆனால் தெய்வம் நம்மை படைத்தவர் மட்டுமல்ல, நம்முடைய தகப்பனாக நம்மோடு இருக்க விரும்புகிறார் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் பாஸ்டர் டேவிட் பர்னபாஸ் அவர்கள்.
Yaar Ivar நேயர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களோடு கூட சில மிக முக்கியமான காரியங்களை பகிர்ந்து கொள்ளும்படியாக நான் விரும்புகிறேன். தெய்வன் எங்கே இருக்கிறார், தெய்வம் எங்கே இருக்கிறார் என்ற தலைப்பின் கீழாக இந்த நாளிலே நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தெய்வம் எங்கே இருக்கிறார் என்ற கேள்வியை நாம் கேட்கும் பொழுது அநேகருடைய பதிலானது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், தெய்வன் சொர்க்கத்திலே இருக்கிறார், வானத்திலே இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். வேறு சிலர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்று சொல்லி தெய்வம் எல்லா இடத்திலும் எல்லாவற்றிலும் இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். வேறு சிலர் கோயில்களிலே இருக்கிறார், புனித தலங்களிலே இருக்கிறார் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். கேள்வி என்னவென்று சொன்னால், மனிதர்களாகி நானும் நீங்களும் தெய்வம் எங்கே இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புவோம் என்று சொல்லி கேட்டால் அது சற்று கடினமாக இருக்கிறது. ஒரு புலவன் இப்படியாக பாடுகிறான், கடவுள் மனிதனாய் பிறக்க வேண்டும், மனிதனோடு கூட வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒரு மெய்ப்பன் ஆடுகளோடு கூட தான் இருக்க வேண்டும், அவன்தான் நல்ல மெய்ப்பனாக இருக்க முடியும். ஆடுகளோடு கூட இருக்கிற மெய்ப்பன் தான் சரியான மெய்ப்பனாக இருக்க முடியும். அதே போலதான் மனிதனை படைத்த தெய்வம் மனிதனோடு கூட வாசம் பண்ண வேண்டும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியமாக காணப்படுகிறது. இந்த நாட்களிலே மனிதன் தெய்வத்தை தேடி போகிறதை பார்க்கிறோம்.
தெய்வத்தை காணும்படியாக, தரிசிக்கும்படியாக அலைமோதி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தெய்வன் எங்கே இருக்கிறார் என்ற ஒரு பெரிய கேள்வியை மனிதன் தன் மனதிலே கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறான். இங்கே போய் பார்த்து விடலாமா, அங்கே போய் பார்த்து விடலாமா, தெய்வத்தை தரிசித்து விடலாமா என்று சொல்லி பணத்தையும் நேரத்தையும் செலவு செய்கிறவனாக இருக்கிறான். பரிசுத்த வேதாகமத்திலே வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வனை பரலோகத்தின் தேவன் என்று சொல்லி அழைக்கிறது. அவர் பரலோகத்திலே வாசம் பண்ணுகிறபடினாலே அவர் பரலோகத்தின் தேவன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறார். மனிதனை படைத்த நாளிலிருந்து மனிதனோடு கூட உலாவினார், உறவாடினார். பரிசுத்த வேதாகம் தெளிவாய் சொல்லுகிறது, மனிதனை அவர் தன்னை போல படைத்து அவனிடத்திலே தன்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளும்படியாக அவர் எல்லா காரியங்களையும் செய்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, தேவன் இந்த உலகத்திலே தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் என்ற ஜனத்தாரிடத்திலே அவர் இப்படியாக அநேக காரியங்களை சொல்லுகிறவராக இருக்கிறார். அதை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். யாத்திராகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். இஸ்ரவேல் புத்திரரின் நடுவே நான் வாசம் பண்ணி அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் புத்திரர் நடுவே நான் வாசம் பண்ணி அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் என்ற ஒரு ஜனத்தை அவர் உருவாக்கினார். தெரிந்து கொண்டார் என்று சொல்லுகிறதை விட உருவாக்கினார். ஆபிரகாம் என்ற ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு அவன் சந்ததியை அவர் இஸ்ரவேல் என்ற இனத்தை உருவாக்கும்படியாக அவர் பயன்படுத்துகிறார். ஆபிரகாமை தேவன் தெரிந்து கொண்ட பொழுது ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லை, பிள்ளை பெற இல்லாதவனாக அவன் இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் அவனுக்கு வாக்கு கொடுத்து அவனுக்கு பிள்ளையை கொடுத்து அவனுக்கு அதை பெரிய சந்ததியாக மாற்றி இன்றைக்கும் உலகத்தில் இருக்கிற இஸ்ரவேல் என்ற சந்ததியை அவர்தான் உருவாக்கினார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்கள் நடுவே வாசம் பண்ணி உங்களுடைய தேவனாய் இருப்பேன் சொல்கிறார். தெய்வம் மனிதன் நடுவிலே வாசம் பண்ண வேண்டும். மனிதன் தெய்வத்தை தேடி ஓடுவதல்ல, மனிதனை தேடி தெய்வம் வருகிறவராயிருக்கிறார். மனிதன் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுகிறவராயிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு மேய்ப்பன் என்பவன் ஆடுகளோடு கூட அவன் தன் நேரத்தை செலவு செய்கிறவனாக இருக்கிறான். நம்முடைய உள்ளமும் கூட அதை தான் வாஞ்சிக்கிறது. அதனால்தான் நம்முடைய புலவர்களிலே ஒருவன் சொல்லுகிறான், கடவுள் மனிதனாய் பிறக்க வேண்டும் என்று சொல்லி. எதற்காக என்று சொன்னால், மனிதனோடு கூட கடவுள் வாழ வேண்டும் என்பதை மனிதனுடைய உள்ளமானது வாஞ்சிக்கிறதாக, ஏங்குகிறதாக இருக்கிறது. உங்களுடைய உள்ளம் கூட அப்படித்தான் இருக்க வேண்டும். பிள்ளைகளோடு கூட பெற்றோர் இருக்க வேண்டுமே, அதுதானே நியாயமான ஒரு காரியம். அதே போல தெய்வம் மனிதனை படைத்து விட்டு அவனை அப்படியே விட்டு விட்டு போய்விட்டாரா? இன்னைக்கு மனிதன் தெய்வத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிறானா என்று சொன்னால் அது உண்மை அல்ல. தேவன் மனிதனோடு கூட இருக்க விரும்புகிறார். மனிதர்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறார். அதே யாத்திராகம புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். கவனிங்கள். அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக என்று சொல்லுகிறார். ஆண்டுடைய வாஞ்சை எல்லாம் என்னவென்று சொன்னால், தான் நேசிக்கிற மக்கள் நடுவிலே வாசம் பண்ண அவர் விரும்புகிறார். இதுதான் வேதம் சொல்கிற ஒரு காரியம். அதற்காக ஒரு ஸ்தலத்தை நீ ஆயத்தம் பண்ணு என்று சொல்லி ஆசரிப்பு கூடாரம் என்று சொல்லி முதலிலே ஆண்டவர் அதை உண்டாக்க சொன்னார். அது பின்பதாக தான் அது பெரிய தேவாலயமாய் கட்டப்பட்டது. அவர் அங்கே வாசம் பண்ணுகிறதல்ல, ஆனால் அவர் வாசம் பண்ணுவதற்கு அடையாளமாக அதை அங்கே உருவாக்க சொல்கிறார். வேதம் தெளிவாய் சொல்கிறது, கைகளினால் கட்டப்பட்ட கோயில்களிலே தெய்வம் வாசம் பண்ணுவதில்லை. இதே ஆண்டவர் சொல்லுகிறார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொல்லுகிறார். எனக்கு நீ ஒரு ஆலயத்தை கட்டிவிட முடியுமா? இவ்வளோ பெரிய ஆலயத்தை மனிதனால் கட்ட முடியுமா என்று சொன்னால் முடியாது. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் மிக பெரியவராக இருக்கிறார். அவர் வாழ்வதற்காக ஒரு ஆலயத்தை கட்ட முடியாது. ஒரு ஆலயத்துக்குள்ளே வைத்து அவரை பூட்டவும் முடியாது. ஆனால் அதே வேளையிலே அவர் இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே வாசம் பண்ணுவதற்கு அடையாளமாக ஒரு ஸ்தலத்தை, ஒரு இடத்தை அவர் ஆயத்தம் செய்ய சொல்லுகிறார். எங்கே என்று சொன்னால் அவர்கள் நடுவிலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் எங்கெல்லாம் தங்குகிறார்களோ நான்கு பக்கங்களிலே அவர்கள் தங்குவார்கள். நடுவிலே அவர் வாசம் பண்ணுவதற்கான ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண என்று சொல்கிறார். காரணம், அவர்கள் நடுவிலே தான் வாசமாய் இருக்கிறேன் என்பதை காட்டுவதற்காக ஆண்டவர் அப்படி சொன்னார். அவர்கள் மத்தியிலே அவர் வாசமாயிருந்தார். இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு எடுத்து காட்ட விரும்புகிறேன். உபாகமம் என்ற புஸ்தகத்திலே ஆண்டவர் இப்படியாக சொல்கிறார். உபாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், பாருங்கள். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் எப்படியாய் சொல்கிறார், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்துக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாயிருப்பதாக என்று சொல்லுகிறார். இங்கே என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பாளையத்துக்குள்ளே நீ வாசம் பண்ணுகிற இடத்திலே நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எத்தனை அற்புதமான ஒரு காரியம். ஆதாம் ஏவாளோடு கூட அவர் உலாவினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் தேவன் நம்மத்திலே உலாவுகிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எதற்காக உலாவுகிறாராம்? அங்கே சொல்லும் பொழுது, உன் தேவனாய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்துக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் நடுவே வாசம் பண்ணுவேன் என்று சொன்னார். அதோடு கூட அதற்கு அடையாளமாக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண சொன்னார். அதோடு கூட அவர்கள் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார், அனுதினமும் உலாவுகிறார். எதற்காக என்று சொன்னால் அவர்களை பாதுகாப்பதற்காக. அது மட்டுமல்ல, அவர்களுடைய சத்துருக்களை அவர்கள் கையிலே கொடுப்பதற்காக, வெற்றியை கொடுப்பதற்காக, சத்துருக்களிடத்திலிருந்து பாதுகாப்பதற்காக தேவன் உலாவிக் கொண்டிருக்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு காரியம். ஆண்டவர் அதை செய்கிறவராயிருக்கிறார். அதனாலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னை போல பரிசுத்தமாயிரு, உன்னிடத்திலே அசுத்தமான காரியங்கள் காணப்படக்கூடாது என்பதை சொல்கிறார். தெய்வம் பரிசுத்தமானவர், அவரிடத்திலே பாவம் இல்லை. பாவமில்லாத தேவன் நம்மத்திலே வாசம் பண்ண வேண்டுமானால் நம்மிடத்திலும் அசுத்தம் காணப்படக்கூடாது என்பதை தேவன் தெளிவாக சொல்லுகிறவராக இருக்கிறார். இதை இந்த பரிசுத்த வேதாகமத்தினுடைய பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டிலே அதே வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் மனிதனாக இந்த உலகத்திலே வந்தார். அதை தான் நாம பார்க்கிறோம். இப்பொழுது கிறிஸ்துமஸ் தினங்கள் வருகிறது. டிசம்பர் என்று சொன்னாலே கிறிஸ்துமஸ் தினங்கள். அந்த தினங்களில் நாம் கவனிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாய் பிறந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தமான தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் இந்த பூமியிலே மனிதனாக பிறந்தார். எதற்காக என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். எதற்காக தெய்வம் மனிதனாய் பிறக்க வேண்டும் என்று சொல்லி வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அவருக்கு இம்மானுவேல் என்ற இன்னொரு பெயர் கொடுக்கப்பட்டது. இம்மானுவேல் என்று சொன்னால் தெய்வன் நம்மோடு என்ற அர்த்தம் உள்ளதாக இருக்கிறது. அதை மத்தேயு முதலதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம். இம்மானுவேல் என்று சொல்லி பெயரிடுவார்கள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு, தேவன் நம்மோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறார். அதனால் தான் அவர் இந்த பூமியிலே வந்தார் என்பதை வேதம் சொல்லுகிறது. இந்த பூமியிலே அவர் முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் மனிதனோடு கூட வாசம் பண்ணினார். மனிதனோடு கூட நடந்து திரிந்தார். மனிதனோடு கூட அவர் தூங்கினார். மனிதனோடு கூட அவர் போஜனம் பண்ணினார். இதெல்லாம் வேதாந்தத்தில் அழகாய் வாசிக்கிறோம். இதுதான் இந்த பரிசுத்த வேதாகம் சொல்லுகிற அற்புதமான காரியமாக இருக்கிறது.
அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, தேவன் எங்கே இருக்கிறார் என்ற கேள்விக்கான பதிலை தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த பரிசுத்த வேதாகமத்திலே யோவான் முதலதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, இந்த ஆண்டவரை, இந்த வேதாந்தத்தின் தேவனை, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின, என்னையும் உங்களையும் உண்டாக்கின இந்த தேவனை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் என்று சொல்லப்பட்டது. மனிதன் தெய்வத்தின் சிருஷ்டிப்பினுடைய மகுடமாக இருக்கிறான். தேவன் மனிதனை மட்டும்தான் தன்னை போல படைத்தார், தன் சாயலிலே படைத்தார். தான் படைத்த இந்த உலகத்தை அவன் கையிலே கொடுத்து நீ ஆண்டு கொள் என்று சொல்லி அவன் கையிலே கொடுத்தார். காரணம் என்ன தெரியுமா? அவர் நம்மை நேசிக்கிறார். பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, அவர் நம்முடைய பரம தகப்பன் என்று சொல்லி அழைக்கிறது. இந்த பூமியிலே நம்மை பெற்றெடுத்த பெற்றோர் தகப்பன் உண்டு, தாய் உண்டு. அதே போல நம்மை படைத்த தேவனை இந்த பரிசுத்த வேதாகமம் நம்முடைய பரம தகப்பன், பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் என்று அழைக்கிறது. நாம் அவருடைய பிள்ளைகளாயிருக்கிறோம் என்று சொல்லி அழைக்கிறது. அப்படியானால் பிள்ளைகளும் தகப்பனும் ஒன்றாயிருக்க வேண்டுமே. ஆனால் நம்முடைய இந்த உலகத்திலே நாம் தெய்வத்தை அறிய முடியாதபடிக்கு நம்முடைய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது சொல்லி வேதாகம் சொல்கிறது. நாம் தெய்வத்தை பார்த்ததே இல்லை. முப்பது முக்கோடி தெய்வங்கள் இந்த பூமியிலே இருந்தாலும், இந்த தேசத்தில் இருந்தாலும், நம்மை படைத்த தேவன் யார் என்பதை நம்மால் காண முடியாமல் அலைந்து கொண்டிருக்கிறோம். மனிதன் தெய்வத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிறான். தேவன் எங்கே இருக்கிறார் என்பதை காண விரும்புகிறான். சந்திர மண்டலத்திலே போய் தெய்வத்தை தேடின மனிதன் கூட உண்டு. இன்றைக்கு மனிதன் தெய்வத்தை காண முடியாததினாலே ஒரு கூட்டத்தார் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், தெய்வமே இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஒரு பிள்ளை தன் தகப்பனை அறியாததினாலே எனக்கு தகப்பன் இல்லை என்று சொன்னால் அது எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட முடியும்? அது போலதான் நம்மை படைத்த தேவனை நாம் காண முடியாதவர்களாய் இருக்கிறதுனாலே சிலர் தெய்வம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். சிலர் தெய்வத்தை தேடி அலைகிறார்கள். சிலர் இதுதான் தெய்வம், அதுதான் தெய்வம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது, தெய்வம் நம்மை தேடி வந்தார், தெய்வம் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் என்று சொல்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனால் பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறது. நீங்கள் உங்களுடைய அல்லவென்று அறியீர்களா என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நீங்களே தேவனுடைய ஆலயம், உங்களுடைய சரீரம்தான் தேவனுடைய ஆலயம். தேவன் தங்கியிருக்கிற ஆலயம் நம்முடைய சரீரம் என்று சொல்லி பரிசுத்த வேதாகம் சொல்கிறது. நான் சொன்னேன், தேவன் பரலோகத்தில் இருக்கிறான்னு சொல்லி இதே பரிசுத்த வேதாகம் சொல்கிறது. அதே தேவன் மனிதனை படைத்த பொழுது அவனோடு கூட உலாவினார் என்று சொல்லி பார்த்தோம். இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே வாசம் பண்ணினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இஸ்ரவேல் மத்தியிலே அவர் உலாவினார் என்று சொல்லி வாசித்தோம். அதே தேவன் தான் மனிதனை தேடி இந்த பூமியிலே வந்தார். இன்றைக்கு மனிதன் எங்கே இருக்கிறார் என்று சொன்னால், எந்த மனிதன் அவரை தன் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்கிறானோ அவன் உள்ளத்திலே, அவன் இருதயத்திலே அவர் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், எப்படி நான் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னார். நான் ஏற்கனவே சொன்னேன், தேவனை மனிதன் காண முடியாதவனாக இருக்கிறான். காரணம், பரிசுத்த வேதாகம் சொல்கிறது, மனிதனுடைய பாவமே தேவனை காண முடியாதபடிக்கு அவன் கண்களை மறைக்கிறது. மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையிலே அவனுடைய பாவமான சுவர் போல் இருக்கிறது. பாவம்தான் மனிதனை தேவனை விட்டு பிரித்து விட்டது. அதுதான் இந்த வேதாகம் சொல்கிறது. அந்த பாவத்தை தொலைக்கும்படியாக தான் தேவன் இந்த உலகத்திலே இரட்சகராக இயேசு என்ற பெயரிலே அவதரித்தார். அவர் அந்த காரியத்தை செய்து முடித்து விட்டார். பாவத்திற்குரிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். அதற்குரிய விலையை கொடுத்து விட்டார். ஜீவனை கொடுத்து அவர் அந்த காரியத்தை, அந்த பரிகாரத்தை அவர் செய்து முடித்து விட்டார். அந்த இயேசு கிறிஸ்துவை, வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவரை இன்றைக்கு என்னுடைய இரட்சகராக, என் ஆண்டவராக, என்னை படைத்தவராக நான் என் உள்ளத்திலே நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஆண்டவரே என் உள்ளத்திலே வாரும், நான் உம்மை விசுவாசிக்கிறேன், நீர்தான் என்னை படைத்தீர், என் பாவத்தை தொலைக்கும்படியாக நீர் இந்த உலகத்திலே வந்தீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவரே என் உள்ளத்திலே வாரும் என்று சொல்லி எந்த ஒரு மனிதன் கேட்கிறானோ அவன் உள்ளத்திலே வந்து வாசம் பண்ணுகிறான்னு சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம்புவதற்கு கடினமாய் இருக்கிறது அல்லவா? ஆனால் இதுதான் உண்மையாய் இருக்கிறது. தேவன் இந்த உலகத்திலே நம்மோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறார். மனிதன் மரிக்கும் நேரத்திலே அவன் தேவனோடு கூட வாசம் பண்ணும்படியாக இந்த வழியை ஏற்படுத்தினான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்த பொழுது சொன்னார், நானே வழி, என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே போக முடியாது, ஒருவனும் பரலோக ராஜ்யத்திலே சேர முடியாது என்பது சொல்கிறார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அதற்கான வழியாக இருக்கிறார். தேவனாலே மனிதன் படைக்கப்பட்டான். பாவம் மனிதனையும் தெய்வத்தையும் பிரித்து விட்டது. இந்த பிரிவினையை மறுபடியுமாய் சேர்க்கும்படியாக, இந்த பிரிவினையிலிருந்து மனிதனை காக்கும்படியாக தேவன் இந்த உலகத்திலே வந்து பாவத்துக்கான கிரயத்தை செலுத்தினார். இன்றைக்கு அந்த இரட்சகரை தன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த பூமியிலே அவர் நம்மோடு கூட நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். நாம் மரித்த பின்பு அவரோடு கூட வாசம் பண்ணலாம். இதற்காக தான் நானும் நீங்களும் படைக்கப்பட்டோம், என்றென்றைக்குமாய் அவரோடு கூட வாழும்படியாக. அதை தான் பரிசுத்த வேதாகமம் நித்திய ஜீவன் என்று அழைக்கிறது. பிரியமானவர்களே, தேவனோடு கூட வாழ விரும்புகிறீர்களா? இந்த பூமியிலே தேவன் உங்களோடு கூட வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீர்களா? இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டும். அவர்தான் உங்களை இரட்சகர் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். அவரை உங்கள் உள்ளத்திலே நீங்கள் அழைக்க வேண்டும். அப்பொழுது அவர் உள்ளத்திலே வருவார். நீங்கள் மரிக்கும் பொழுது அவரோடு கூட என்றைக்குமாய் வாழலாம். இதை குறித்து அதிகமாய் அறிய விரும்பினால் நீங்கள் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நற்செய்தியை உங்களுக்கு விளக்கி காட்ட நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம். இது மிக முக்கியமான காரியம். இதை குறித்து சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன், ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்க நல்ல ஆண்டவரே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவரே, பரலோகத்தின் தேவனே, எங்களோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறவரே, நாங்கள் இந்த பூமியிலே உமோடு கூட வாசம் பண்ணத்தக்கதாக நீர் இந்த பூமியிலே எங்களை தேடி வந்தீர். ஒரு நாளிலே நாங்கள் உமோடு கூட வாசம் பண்ணும்படியாக எங்கள் பாவங்களை நீர் முடிவு கட்டினதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியத்தை குறித்து யோசிக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி தாரும், விசுவாசிக்க பலன் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசுவை ஏற்றுக்கொள்வார், கிறிஸ்தேசுவை ஏற்றுக்கொள்வார். உன் இருதய கதவை நீ திறந்தால் உன் உள்ளத்திலே வருவார். உன் இருதய கதவை நீ திறந்தால் உன் உள்ளத்திலே வருவார். இயேசுவை ஏற்றுக்கொள்வார். உன் அக்கிரமத்தை எல்லாம் மன்னிப்பார், உன் நோய்கள் எல்லாம் குணமாக்க வந்தார். உன் அக்கிரமத்தை எல்லாம் மன்னிப்பார், உன் நோய்கள் எல்லாம் குணமாக்க வந்தார். கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டி உன்னை உயர்த்திடுவார். கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டி உன்னை உயர்த்திடுவார். இயேசுவை ஏற்றுக்கொள்வார்.
பாவம் அம்பாரத்தை சுமந்திடவே உன் ரோகங்கள் யாவையும் நீக்கிடவே. பாவம் அம்பாரத்தை சுமந்திடவே உன் ரோகங்கள் யாவையும் நீக்கிடவே. வாரினால் அடித்த வேதனை பொறுத்தார், சோதனை யாவையும் அவர் ஜெயித்தார். வாரினால் அடித்த வேதனை பொறுத்தார், சோதனை யாவையும் அவர் ஜெயித்தார். இயேசுவை ஏற்றுக்கொள்வார். கல்வாரி சிலுவையில் உயர்ந்திடவே ரத்தம் பீரிட்டெழுந்து ஓடிடவே. கல்வாரி சிலுவையில் உயர்ந்திடவே ரத்தம் பீரிட்டெழுந்து ஓடிடவே. கால்களில் ஆணி கரங்களில் ஆணி முள்முடி சிரசினில் தரித்திடவே. கால்களில் ஆணி கரங்களில் ஆணி முள்முடி சிரசினில் தரித்திடவே. இயேசுவை ஏற்றுக்கொள்வார், கிறிஸ்தேசுவை ஏற்றுக்கொள்வார். உன் இருதய கதவை நீ திறந்தால் உன் உள்ளத்திலே வருவார். உன் இருதய கதவை நீ திறந்தால் உன் உள்ளத்திலே வருவார். இயேசுவை ஏற்றுக்கொள்வார்.
நம்மை படைத்த தெய்வம் தகப்பனாக நம்மோடு கூட இருக்க விரும்புகிறார் என்று கேட்டோம். அவர் நம்மோடு கூட இருப்பதற்கு நம்முடைய பாவமே தடையாக இருக்கிறது. இந்த பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் நம்மை விடுவிக்கவே தெய்வமாய் இருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து உங்களை தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு உங்களோடு வாழுவார்.
இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தெய்வம் உங்களோடு வாழ விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெய்நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஒன்று. Email I D T V at Lala dot O R G dot I N.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. தெய்வம் உங்களோடு வாழ்வதால் கிடைக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.